கையில எடுத்து
சந்தனமஞ்சோலைக்குத்தான் வருவாரா. அவரோ எரிந்ததொரு யாகத்தில
யாகத்தில
தீர்த்தம் கொண்டு பகவான் தெளிப்பாரா, ஐயா தெளிப்பாரா, திருப்பிரம்பு கொண்டே தட்டுவாரா,
தெளிப்பாரா தெளிப்பாரா தெளிப்பாரா
தெளிப்பாரா. அவரோ தட்டுகின்ற வேளையில
வேலையில
என் தாயான அம்மா உத்திரகாளி
ஏ உதிரகாலே
ஆங்கார சொருவத்தோட
சுருவத்தோட
இரண்டாவது பிறவியாக
பிறவியாக
கருத்த திரு மேனியோட
மேனியோட
அம்மா மேனியோட உத்திரகாளி கடவுள் முன்னால ஓடி வரா.
மேனியோட மேனியோட
அவ அட்டகாளியர்கள் 8 பேரும்
எட்டு பேரும்
மாரியம்மா நாகம்மாளும் முப்பூடாதே வடக்குத்தையா வடக்குவா செல்வி காளியம்மா வீரப்பல்லா வெரிசடையா விரித்தோடுகின்ற தலைமுடியா கோரவாயா கோரப்பல்லா
நாகமாலு வடக்கு தீயா காளியம்மா விரிசடையா தலைமுடியா ஏய் கோர பல்லா
கோலமுக கண்ணழகா ஏ முட்டை போல மொழியழகும்
கண்ணழகா முடியழகா
அம்மா மொழியழகும் உத்தரகாளி மொழ நீண்ட பல்லழகும்
முடியழகா இந்த பல்லழகா மொழியழகா
அம்மா அவ்வளலே கண்கள் ரெண்டும் செவ்வரலே உனக்கு பொறி பறக்க
கண்கள் ரெண்டும் கொடி பறக்க
சதுரகிரி மலையதில
மலையடியில
ஏ சந்தனம்மா சோலையில
சோலையில
அம்மா சோலையில
சோலையில
கத்தி காளையர்கள் பிறந்து வாரா சோலையில சதுரகிரி மலை சந்தனமாஞ்சோலையிலே அட்டகாளியர்கள் 8 பேரோ இரண்டாவது பிறவியாக அம்மா உத்தரகாளி அம்மா பிறந்து வருகின்றார்.
ஆமா. அப்படி வாராள் வாராள.
பிறந்து வந்த காளியர்கள் 8 பேரும் கடவுளாகிய பகவானிடத்துல
ஆமா. என்ன என்னம்மா?
அட்டகாளி 8 பேரும் ஆண்டவனாகிய சிவபெருமானிடத்துல
ஆமையோ.
என்ன கேட்கின்றாளானா, சாமி ஆண்டவனே பகவானே,
என்ன என்ன பகவான
ஆண்டவனே பகவானே, எரிந்ததோரு காளியரை பிறவி செய்த விவரம் என்ன, எங்க ஊரு என்ன, பேரு என்ன,
பகவான காளியர்கள் விவரம் என்ன, பேரு என்ன,
தாய் யாரு, தகப்பன் யாரு,
தகப்பன் யாரு
தான் விவரம் அறிய வேண்டும் என்று உத்தரகாளி கேட்டபோது, அம்மா கேட்டபோது பகவானவர் ஏது சொல்வார், பகவானவர் ஏது சொல்வார்?
அறிய வேண்டும் கடவுளே எது சொல்வா எது செய்வா?
ஆமையா கேட்ட போதே அம்மா பிறந்ததுதான் நாகலோகம், நாகராஜ மன்னனுக்கும் நாகக்கண்ணி வெண்கொடிக்கும் அமிர்த 8 கலசத்தில நீங்க அட்டைகாளி 8 பேரோ தெய்வ குழந்தையாக, தெய்வ குழந்தையாக வந்த அவதார செய்திரம்மா.
எனக்கோ கடிக்கோ அதில
ஓட் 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 தகரா. நீங்க பிறந்தது நாகலோகம், கரையாம்புச்ச அடிவாரம்.
ஆமா. அடிவாரத்துல
உங்க அப்பா யாரு தெரியுமா?
யார் யாரம்மோ?
நாகராஜ மன்னன்.
மண்ண.
உங்க அம்மா நாகக்கண்ணி பெண்குடியானவள்.
ஆமா.
உங்க 8 பேரையும் கண்ணனுடைய கட்டளைப்படி சதுரகிரி மலை சந்தனமாஞ்சோலை
என்ன ஆ ஆ சோலையில
வளர்ந்து வந்தீர்கள்
ஆ வந்தீர்களா வந்தீர்களா?
என்று காளியர்கள் 8 பேருடைய வளப்பங்களை ஆண்டவன் பகவான் சொல்ல, அதான் பகவானே, நாங்க 8 பேரும் பிறந்தது சரி வளர்ந்தது சரி, பிறந்த எங்களை எதுக்காக எரித்தீர்கள்?
ஆமையா. என்ன? சரி. ஆ எதுக்கு எதுக்கு என்ன காரணம் என்ன காரணம்?
எரிந்த எங்களை எதற்காக மறுபடி பிறவி செய்தீர்கள்
ஆ எதுக்கு என்ன காரணம்
என்று பகவானிடத்திலே உத்தரகாளியம்மா கேட்டபோது ஆண்டவன் பகவான் என்ன சொல்லுகின்றார்?
ஆமா. என்ன என்ன?
எம்மா ஏ உத்தரகாளியம்மா, எம்மா ஏ காளியர்களே, ஆதியிலே வரமுனிவன் என்று ஒருவன் இருந்தான்.
ஏ உத்தரகாளி அம்மா, என்ன என்ன? ஆ இருந்தார.
அவன் பிரம்மாவை வேண்டி 12 வருட காலம் வனத்துக்குள்ள தவம் இருந்தான்.
ஆமா. ஆ தவறு இருந்து வராரு.
அவனுடைய தவநிலை முடிந்து பிரம்மதேவன் அவனை வரவழைத்து, அப்பா உனக்கு என்னடா வரம் வேணும் என்று கேட்டார்.
ஆமா. சரி. ஆ கேட்டா கேட்டா.
சாமி பகவானே, எனக்கு ஆணாலையும் ஆயுதத்தாலையும் ஒரு அழிவு வரக்கூடாது.
என்ன? கூடாது கூடாது என்றான்.
ஆணாலையும் ஆயுதத்தாலையும் அழிவு வரக்கூடாது.
ஆ ஆ கூடாது.
ஏன்னா ஆம்பளைங்களுக்கு தான் கோபம் அதிகமா வரும்.
என்ன? ஏ அப்ப ஆவாத குணம் உள்ளவன்.
ஆமா, சண்டை போடுவாங்க, பொசுக்குன்னு கையை நீட்டுவாங்க, கத்தி கொம்பை எடுப்பாங்க, எங்க பார்த்தாலும் வெட்டு குத்து கொலையாத்தான் தெரியும்.
ஆ சரி. ஆமா. ஆ ஆமா, ஏகப்பட்டது ஏகப்பட்டது.
அதனால ஆணாலையும் ஆயுதங்களாலையும் அழிவு வரக்கூடாது என்று கேட்டவன் பெண்ணால் எனக்கு ஒரு அழிவு உண்டா என்று கேட்க மறந்தான் பாவி.
ஆ ஆமா. சரி. ஆ பெண்ணு தானே என்ன செஞ்சிருவா என்ன செஞ்சிருவான்னு நினைச்சிட்டான்.
பெண்ணா பிறந்தவளை ரொம்ப எளப்பமான்னு நினைச்சிட்டான்.
ஆ நினைச்சிட்டான்.
பொம்பளை தானே, இவளால என்ன செய்ய முடியும்?
ஆ ஆமா.
கோபம் வந்தா ரெண்டு குழப்பாளா, திருப்படி நாய் மாதிரி நம்ம கிட்ட தானே பேசணும் அப்படின்னு எளினமாக நினைத்து பெண்ணால் எனக்கு ஒரு அழிவு உண்டா என்று கேட்க மறந்தான்.
சரி. ஆமா. ஆ ஆமா, கேட்கலையே கேட்கலையே.
அதனால் நீ பெண்ணால் கெட்ட அழிவு அது நிச்சயம் போ என்றார் பிரம்மதேவன்.
ஆ சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு.
என்று வரங்களை பெற்ற அந்த வரமுனிவனானவரை சம்ஹாரம் முடிக்க வேண்டுமென்றா உங்க 8 பேரதாலமா முடியும்.
ஆ ஆமா. ஆ உங்களால மட்டும்தான் முடியுமம்மா முடியுமம்மா.
அத்தான் பகவானே, அப்படியானா வரம் கொடுங்க,
என்ன? ஆ உடனே வரத்தை கொடுங்க, நான் போய் அழைச்சிட்டு வந்துடுறேன்.
வரம் கொடுங்க, விடை கொடுங்க, நாங்க இப்பவுமே போயிட்டு வரோம்னார்.
ஆ போய் சம்காரம் முடிச்சிட்டு வந்துடுறேன்.
எம்மா ஏ உத்தரகாளி அம்மா, அவசரப்பட வேண்டாம்.
என்ன என்ன என்ன? ஆ
ஒரு மனிதனானவருக்கு எக்காலம் சொல்லும் முக்காலம் என்று இருக்கின்றது.
ஆமா. ஆ இருக்கு இருக்க.
என்ன காலம் என்ன காலம்?
ஆ வரு. ஆமா.
வருங்காலம், நிகழ்காலம், போங்காலம்.
ஆ மொத்தம் 3 காலம் மனுஷனுக்கு உண்டு.
ஏனே சாயிண்டுகாரண்ணே, வருங்காலம்னா என்னன்னே?
என்னம்மா? ஆ வருங்காலம்னா வந்து குமிஞ்சுக்கிட்டே இருக்கும் குமிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
என்னது குமியும்?
பணம் பணம் செல்வாக்கு.
செல்வாக்கு.
ஆமா.
நிகழ்காலம் என்று சொன்னா
நல்ல
சேர்த்து வைத்த பொன்பொருள்லாம் நம்ம கிட்ட நின்று விளையாடும்.
நின்று நம்மாடு வரசல பண்ணலாம், வரசல பண்ணலாம்.
போங்காலம்னு ஒண்ணு வந்துச்சுன்னு வைங்க,
நீ கதவை 7 கதவை பூட்டினாலும் சரி பிடிக்கிட்டு போயிடும்.
ஆமா, எத்தனை பூட்டு போட்டு பூட்டி உள்ள வச்சாலும் அந்த பொருள் நம்ம கிட்ட இருக்கவே இருக்காது.
ஆமா. ஆ
முன்வாசல போட்டோம்னா பெறவாசலோட புடிங்கிட்டு போயிரும்.
ஓடிரும் ஓடிரும்.
ஆமா,
பிறவாசல போட்டுனா மின்
ஆமா.
ஜன்னலோடி புடிங்கிட்டு போயிரும். ஆமா,
அதனால மூன்று காலங்கள் இருக்கின்றது.
என்ன? சரி.
இப்பொழுது அவனுக்கு நிகழ்காலம் நெஞ்சு விளையாடி கொண்டிருக்கின்றான்.
இருக்கு.
போங்காலம்னு ஒண்ணு வரும் பார்த்தீங்களா, அப்போ உங்க 8 பேரை நான் கூப்பிடுதம்னார்.
ஆமா. சரி.
அப்படியானா இந்த கைலாசத்துல மகுடன் அழியும் காலம் வரும் வரைக்கும் நாங்க இருக்க மாட்டோம்,
அங்க இருக்க மாட்டோம், இருக்க மாட்டோம்.
தனித்து இருக்க வேண்டும், தனியரசு செய்ய வேண்டும் என்று சொல்லி உத்தரகாளியம்மா தங்கை காளியர்கள் எப்படி வரம் கேட்கிறார்களானா, மகுடன் அழியும் காலம் வரும் வரைக்கும்,
ஆமையா. எப்படி எப்படி அம்மோ வர வரைக்கும்
அழியும் காலம் வரும் வரைக்கும்
வர வரைக்கும்
தனித்து இருக்க வேணும்,
இருக்க வேண்டும்,
தனியரசு செய்ய வேண்டும்,
செய்ய வேண்டும்,
கோட்டை போட வரங்கள் வேண்டும்.
ஆக வேண்டும்.
பகவானோட இடம் அதில
இடமதில
தாயான உத்தரகாளி
உத்திரகாளி
ஆக்குமரம் அழைக்கும் வரும்
ஆளுக்கு வரோம், 8 வரோம்,
1008 வாரம் கொல்லும் வாரம் மெல்லும் வாரம்
மெல்லு வரோம்,
கோடி வரங்கள் வேண்டும்.
வரங்கள் வேண்டும்,
சகல ஓடிய வரங்கள் எல்லாம் ஐயா வரங்கள் எல்லாம் சங்கரரை கொடுக்க வேண்டும்,
வரங்கள் எல்லாம் எல்லாம் கொடுக்க வேண்டும்,
சங்கரரை கொடுக்க வேண்டும்,
கொடுக்க வேண்டும்.
சங்கரரை கொடுக்க வேணும் என்று காளியர்கள் கேட்ட போது ஆண்டவன் நம் பகவானோ
ஆனோ
அட்டகாளி 8 பேருக்கும் தனித்து அவள்தான் இருக்க தனியரசு செய்வதற்கு ஆக்கும் வாரம் அழைக்கும் வாரம் கொல்லும் வாரம் மெல்லும் வாரம் கோடி நல்ல வரம் கொடுத்தார். சகல கோடி வரங்களெல்லாம் சங்கரரும் தான் கொடுத்தார். கோட்டை போட வரம் கொடுத்தார், கோட்டை போட வரம் கொடுத்தார். ஆண்டவன் நம் பகவானோ கோட்டை போட வரங்களை வாங்கின உடனே உத்தரகாளி அம்மா மனசுல என்ன நினைக்கின்றாள்?
ஆமா. இது என்ன நினைக்கா, என்ன நினைக்கா?
நம்ம அத்தா பகவான் கோட்டை போட வரம் கொடுத்தார் சரிதான், நம்மளுடைய வயது வாழ்வையும் அவரிடத்திலே கேட்டு தெரிஞ்சுக்கிடணும்
சரி. கேட்டுக்கணும் கேட்டுக்கணுமே
என்று காளியம்மா ஆண்டவன் பகவானிடத்துல, அத்தான் பகவானே, கோட்டை போட வரம் கொடுத்ததெல்லாம் சரிதான், எங்களுடைய வயது வாழ்வை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களம்னார்.
ஆ சரி. ஆ சுவாமி, ஆமா. எங்களுக்கு ஆயுள் காலம் பார்த்து சொல்லுங்க சொல்லுங்களேன்.
சித்திரபுத்திர நயினாரை ஆண்டவன் பகவான் அழைத்தார்.
ஆமா.
ஐயா சித்திரபுத்திர நயினாரே, காளியர்கள் 8 பேருடைய அழகையும்
நைனார நைனார. ஆமா.
ஆதியிலிருந்த அந்த மாவரைக்கும் தெளிவாக பார்த்து சொல்லுங்கன்னார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சித்திரபுத்திர நயினாரோ காளியர்கள் 8 பேருடைய அழகையும் பார்க்கின்றார்.
ஆமா. சரி.
8 பேருடைய வயது வாழ்வை பார்க்க கணக்கில் என்ன தெரிகின்றது?
ஆ ஆமா. என்ன என்ன என்ன?
50 வயது வரைக்கும் அழியாத ஆயுள்.
50 ஆண்டு காலம் வரைக்கும் அழியாய ஆயுள் கொடுத்துருக்காரு.
51வது வயது பிறந்ததானா ஆணவம் கூடிய அட்டகாளி 8 பேரோ அழிந்து போவார்கள்.
ஆமா. ஆணவம் கோடிச்சுன்னா அழிஞ்சிட்டா அழிஞ்சிட்டால.
பாத்தியலா, ஆணவம் பிறந்தாச்சுனாலே அழிவும் நம்மளை தேடி வந்துகிட்டே இருக்குன்னு அர்த்தம்.
ஆமா, ஆணவம் மண்டல ஏறப்படாது ஏறப்படாது, அழிவுக்குள்ள அறிகுறி அது. அறிகுள்ள அறிகுறி.
அழிவுக்குள்ள அறிகுறி.
ஆமா.
மனிதர்களா பிறந்தமானா நாம பிறந்ததற்கு ஒரு சரித்திரத்தை மட்டும்தான் படைக்கணுமே தவிர தலக்கணம் கொண்டு என்னைக்குமே ஆடக்கூடாது.
ஆ ஆமா. தலக்கணம் வரக்கூடாது வரக்கூடாது.
தலக்கணம் என்னைக்குமே ஆகவே ஆகாது.
ஆ ஆகாது ஆகாது.
தான் அகைந்த கொண்டாமல அழிவு காலம் நெருங்கியாச்சு.
ஆமா, நான் பெரியவன் நீ பெரியவன்,
ஆ
ஆமா,
என்னால முடிஞ்சது இங்க யாராலையும் முடியாது.
நான் மட்டும்தான் நான் மட்டும்தான் நினைக்கக்கூடாது.
முடியாது முடியாது
ஆமா, எனக்கு தெரிஞ்சது யாருக்கும் இங்க தெரியாது.
ஆ ஆமா.
ஆமா, நான் மண்ணை வாங்கியிருக்கேன், மனையை வாங்கியிருக்கேன், மாடிக்கு மேல மாடி கட்டியிருக்கேன் அப்படின்னு நம்மளுடைய பெருமையை கொண்டு தலையில தூக்கி வச்சு தான் தாம் பெரிய மனிதர் என்று தலைக்கணம் கொண்டு ஆடக்கூடாது.
ஆ ஆ சரி. ஆமா. ஆ கூடாது கூடாது.
ஆடக்கூடாது ஆடக்கூடாது.
அதாவது பாருங்க, ஆடு வாழ்வு வேள்வியில, மாடுடைய வாழ்வு மந்தையில, கோழினுடைய வாழ்வு குப்பையில என்று சொல்லியிருக்கிறார்கள்.
என்ன? ஆ சரி. ஆமா ஆமா ஆமா. அதுக்கு இல்ல,
மனுஷ வாழ்வுக்கு நிச்சயமே கிடையாது.
கிடையாது கிடையாத.
ஆமா, தூங்கி எந்திரிச்சா உயிரோட இருக்கமா என்னன்னே தெரியாது.
ஆமா, தூங்கும் போது வாங்கும் மூச்சே
ஆமா.
ஆமா,
ஆ
ஒரு சுழி மாறி போனாலும் போச்சே
போச்சே போச்சே.
சொல்ல முடியாது சொல்ல முடியாது.
அப்படின்னு ஏன் சொல்லியிருக்காங்க?
எதுக்கு?
இரவுல படுத்து காலையில நம்ம எந்திரிச்சு வெளியில வந்தாதான் உயிரோடு இருக்கும்னே நிச்சயம்.
ஆமா, அந்த உலகத்துல நிச்சயமில்லாத வாழ்க்கை.
ஆமா. ஆ
அந்த நிச்சயமில்லாத வாழ்வுக்கு
ஆமா,
சரி.
மனிதனா பிறந்தவர்கள் என்னெல்லாம் அந்த உலகத்துல அட்டகாசம் பண்ணுதாங்க.
ஏ அநியாயம் அநியாயம், கூடி போச்சு கூடி போச்சு. ஆ என்ன செய்ய?
அது
அப்படியா? ஆமா.
அத
ஆ
ஆணவம் கூட
சொல்லுத ஆளு முதல்ல நிறுத்தணும்ல.
ஆமா. ஏப்பா. ஆஹா.
அதனால அட்டகாளியர்கள் 8 பேருக்கும் 50 வயது வரைக்கும் அழியாத ஆயுள்.
என்ன? ஆமா.
51வது வயது பிறந்ததானா ஆணவம் கூடி அழிந்து போவார்கள் என்று காளியர்களுடைய கணக்கை பார்த்து சொல்லுகின்றார் சித்திரபுத்திர நயினார்.
சரி. ஆமா.
கணக்கை கேட்ட காளியர்கள் 8 பேரும், அத்தான் பகவானே எங்களுக்கு என்ன இப்படி ஒரு அற்ப ஆயுள கொடுத்திருக்கிறார்?
என்ன சுவாமி, ஆ போயும் போயும் 50 வருஷ காலம் தான் கொடுத்திருக்கீல கொடுத்திருக்கீல.
மானிடனா பிறந்த மனிதனுக்கு 100 வயசு, 101 வயசு, 90 வயசு, இப்படி எல்லாம் வயசு வாழ்வை கொடுத்திருக்கிறீங்க.
ஆ 102 வயசு. ஆ கொடுத்திருக்கல.
தெய்வ குழந்தையா பிறந்த எங்களுக்கு ஏன் இப்பேற்பட்ட அற்ப ஆயுள கொடுத்திருக்கிறீர்கள்?
ஆ போய் போய் 50 வருஷம் தான் கொடுத்திருக்கீல.
எங்களுடைய வயது வாழ்வை மாத்திக் கொடுங்கள் என்றால் பார்த்தார் ஆண்டவன் பகவான்.
ஆமா. என்ன?
ஏ உத்தரகாளியம்மா, பிரம்மன் எழுதியதை யார் ஒருவராலும் பிரித்து எழுத முடியாது.
ஏ காளியம்மா, முடியாது முடியாது. தலையில எழுதுன எழுத்த மாத்த முடியாதம்மா.
ஆண்டவன் பகவான் கொடுத்த வரத்தை இனி யார் ஒருவராலும் அழித்து எழுதவே முடியாது.
ஆமா. ஆ முடியாது முடியாத.
இதுதான் தந்த வரம் போங்கன்னு சொன்னார்.
சரி.
பார்த்தா உத்தரகாளியம்மா உடனே யாரை நினைக்கின்றார்?
என்ன? யார் யார?
16 வயதுடைய மார்க்கண்டனை தன்னுடைய மனதிலே நினைக்கின்றார்.
ஆ ஆமா ஆமா.
மிருகண்ட ரிஷியும் விருத்தையம்மாவும் பெற்றெடுத்த அருந்தவ புதல்வன் தான் 16 வயதுடைய மார்க்கண்டன்.
சரி. ஆ மார்க்கண்ண மார்க்கண்ண.
அவனுக்கோ வயது 16.
சரி.
சிவபெருமான்கிட்ட 2 சிவலிங்கத்தை வாங்கி அன்றாடம் பூஜைகளை நடத்தி சீரஞ்சீவியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான்.
ஆமா. ஆ ஆ இனி சாகாத வரம் பற்றி வாழ்ந்துகிட்டு இருக்கார.
16 வயசு கொண்ட பாலகனுக்கே அழியாத ஆயுள் என்று சொன்னா நமக்கு ஏன் ஆண்டவன் இப்படி ஒரு அழிவை கொடுத்திருக்கின்றார்?
ஆமா. ஆ இப்படி கொடுத்துட்டார கொடுத்துருக்கார.
அப்ப நாமளும் பகவான்கிட்ட லிங்க வரத்தை கேட்போம் என்று காளியம்மா அட்டகாளியர்கள் 8 பேரும் எப்படியா ஆண்டவன் பகவானிடத்திலே லிங்க வரத்தை கேட்கின்றார்களானா,
ஆமா. என்ன? ஆ எப்படி எப்படி அம்மா?
எப்படி
சுவாமி ஆண்டவனே பகவானே ஆண்டவனே அரணாரே ஈஸ்வரரே வைத்து உம்மை வணங்க வேணும்.
ஆன பகவான வரரே
வள்ளலோட லிங்கம் வேணும். ஆதிலிங்கம் சோதிலிங்கம் அரணாரோட ஆத்மாலிங்கம் அத்தனையும் போதாதானா சிவலிங்கம் 100 வேணும்.
லிங்கோ லிங்கோ ராணா வேண்டும் அங்காளே அங்காளே
103 லிங்கங்களை 103 லிங்கங்களை நூதனமா தர வேணும்,
வேண்டும்.
லிங்கங்களே 103 லிங்கங்களே
நூதனமா தர வேண்டும் என்று காளியம்மா கேட்ட போதே,
கேட்ட போதே
அம்மா காளியம்மா கேட்ட போதே
கேட்ட போதே
ஆண்டவன் தான் சிவபெருமா
சிவபெருமா
அவரோ லிங்கவரம் கொடுப்பாரா?
கொடுத்தாதான்
லிங்கவரம் வாங்கி கொண்டோ
வாங்கி கொண்டு
என் தாயான உத்திரகாளி
உத்திரகாலே
தங்கையரை அழைத்து கொண்டு
அழைத்து கொண்டு
கைலாச வாசல் விட்டு
வாசல் விட்டு
காண்டவனம் பாதையாக
பாதையாக
முப்புறமே வருவாளா?
வருவாள
அம்மா வருவாளா? அட்டகாளி 8 பேரோ, அட்டகாளி 8 பேரோ 8 பேரோ
எட்டு பேரோ எட்டு பேரோ. ஆமையா.
லிங்கவரத்தை வாங்கி கொண்டு காளியர்கள் 8 பேரும் எங்கே வருகிறார்கள்?
ஆபா
எங்க?
எங்க எங்க
கைலாச வாசல் விட்டு காண்டாவனம் பாதையாக முப்புறத்துக்கு வருகிறார்கள்.
ஆமா சரி.
முப்புறத்திலே வந்து கோட்டை போட்டு குடியரசு செய்ய வேண்டும்
ஆமா ஆமா, செய்ய வேண்டும் செய்ய வேண்டும்.
என்று உத்தரகாளியம்மா தன் மனதிலே நினைத்து பகவான் கொடுத்த லிங்கத்தை வைத்து வணங்கணுமானா என்ன செய்யணும்?
மனதிலே நினைத்து என்ன செய்யணும் என்ன செய்யணும்?
கோட்டை போட வேண்டும்.
சரி.
கோட்டையை போட்டு பகவான் கொடுத்த லிங்கங்களை வைத்து வணங்க வேண்டும் என்று சொல்லி அட்டகாளியர்கள் 8 பேரும் தேரடி தெப்பக்குளம் நந்தவன தோட்டங்களை எல்லாம் அமைத்து அட்டகாளி 8 பேரும் ஆண்டவன் பகவானுடைய லிங்கத்தை வைத்து வணங்க வேணும் என்று
ஆமா சொல்லி ஆமாம்மா அமைத்து ஆமோ.
எப்படி கோட்டை போடுகின்றாளனா,
எப்படி எப்படி
மண்ணாலே கோட்டை போட்டா, மண்ணால கோட்டை போட்ட, மண்ணால கோட்டை போட்டா, கோட்டை
கோட்டை போட்ட கோட்டை போட்ட
மழை பொழிந்தால் கரையும் என்று, மழை பொழிந்தால், மழை பொழிந்தால் கரையும் என்று, கரையும் என்று
மலை பொழிந்த கரையும் என்று என்று கரையும் என்று
மண்ணால கோட்டை போட்டார், மண்ணால கோட்டை போட்டார், மண்ணால கோட்டை போட்டார்.
கோட்டை போட்டா
மழை பெஞ்சா கரையும் என்று, மழை பெஞ்சா கரையும் என்று.
மழை பெய்த கரையும் என்று.
மழை பொழிந்தால் கரையும் என்றே கரையும் என்றே. சாமி தங்கத்தால கோட்டை போட்டா தங்கத்தால தணல் பட்டா இலகும் என்று தணல் பட்டா கல்லால கோட்டை போட்டா கல்லால கனல் பட்டா இலகும் என்று
தங்கத்தாலே கோட்டை போட்டா தணல் பட்டா இலகும் என்று. கல்லாலே கோட்டை போட்டா கடல் பட்டா இலகும் என்று.
முள்ளால கோட்டை போட்டா முள்ளால முள்ளால கோட்டை போட்டா கோட்டை போட்டா முனை முறிந்து போகும் என்று முனை முறிந்து முனை முறிந்து போகும் என்று போகும் என்று.
முள்ளாலே கோட்டை போட்டா மறைந்து போகும் என்று.
கோட்டை போட்டார், முள்ளால கோட்டை போட்டார், முள்ளால கோட்டை போட்டார், கோட்டை போட்டார்.
மனமறிந்து போகும் என்று.
முறை முறிந்து போகும் என்று, போகும் என்று.
அவளோ ஈய கோட்டை எதிர கோட்டை
கோட்டை
அட்டகாளி 8 பேரோ ஏ அதிபதியா உத்திரகாளி அம்மா 7 சுத்து கோட்டை போட்டா
பேரோ ஆளே போட்டா
கோட்டை இளங்கொடிய கட்டி தாய கொடி மரத்தில் பட்டு கட்டி நாட்டையெல்லாம் ஆண்டுவாரா நாட்டையெல்லாம் ஆண்டுவாரா நாயகியா உத்திரகாளியே. ஆண்டவன் பகவான் கொடுத்த லிங்கங்களை வைத்து வணங்க.